எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Ranipet சட்டமன்ற தொகுதியினுடைய பிஎல்ஏ டூக்களுக்கான கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஆனந்தன் அவர்களுடைய தலைமையில் அமைப்பாளராக இருக்கிற திரு சிவமணி, இணை அமைப்பாளர் கிருஷ்ணசாந்தி உள்ளிட்ட மாவட்டத்தினுடைய மண்டல நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் SIR பிஎல்ஓக்கள் வரும் பொழுது ஒவ்வொரு பிஎல்ஏ டூக்கள் பாஜகவிலிருந்து அவர்களோடு இணைந்து யாரெல்லாம் இறந்து போனவர்களை வாக்களிக்கக்கூடிய வேலையை திமுக செய்கிறதோ அப்படிப்பட்டவருடைய பெயர்களை உடனடியாக நீக்க வேண்டும். நிரந்தரமாக இருப்பிடத்தை மாற்றிவிட்டு 2 இடங்களில் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய திமுகவுடைய சதித்திட்டத்தை முறியடிக்க அதுபோன்ற நபர்களுடைய அந்த பெயர்களையும் நீக்குவதற்கான வேலையும், அதே போன்று பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடியவருடைய அந்த வாக்காளரின் பெயரை நீக்குவதற்கு திமுக அராஜக செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதுபோன்ற நிகழ்வுகள் நடக்காமல் அதையும் கண்காணிப்பதற்கு கூடுதலாக பிஎல்ஏ டூக்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதை கண்காணிப்பதற்கு ஒவ்வொரு பூத்துக்களுக்கும் மாவட்ட தலைவரும் நாங்களும் இணைந்து சென்று நேரடியாக பார்வையிட இருக்கிறோம். குறிப்பாக பிஎல்ஓக்கள் இன்றைக்கு தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய அராஜகம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. பிஎல்ஓக்கள் என்பது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்கள் நேரடியாக இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வர வேண்டும் என்று திமுக காரர்கள் ரவுடிகளை போன்று பிஎல்ஓக்களை மிரட்டுவதும், ஒட்டுமொத்தமாக அந்த ஃபார்மை கையில் வாங்கி கொண்டு இவர்கள் விரும்பியவர்களை எல்லாம் டிக் செய்து கொள்வதும், இந்த அராஜகங்களை உடனடியாக அவர்கள் தடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பாரதிய ஜனதா கட்சி கடுமையாக களத்தில் நின்று போராடும். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் ஆர் காந்தி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியில் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு எவ்வாறு ஏமாற்றியிருக்கிறார், நிலத்தடி நீர் இங்கு எந்த அளவிற்கு மாசுபட்டு போயிருக்கிறது, அதை சீர் செய்யாமல் அந்த நீரை மக்களுக்கு குடிநீராக மாற்றித் தருவதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்து மக்கள் எவ்வளவு கொதித்து போயிருக்கிறார்கள். இது மாதிரி அவர் எந்த இடங்களிலெல்லாம் ஊழல் செய்திருக்கிறார், குறிப்பா அவருடைய துறை அந்த அமைச்சகத்துல கைத்தறி துறையில துணி நூல் துறையில எத்தனை ஊழல் நடந்திருக்கிறது என்ற ஒவ்வொரு பட்டியலையும் டிசம்பர் 29 தொடர்ந்து நாங்கள் வெளியிடப் போகிறோம். அது ராணிப்பேட்டையில் உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு தெரிய வேண்டும்.
திமுக என்பது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மோசமான திராவிட மாடல். இந்த மாடலுக்கு முடிவு கட்டி தேசிய மாடலை கொண்டு வருவதற்கு 2026இல் ஐயா எடப்பாடியார் தலைமையில் மிகச்சிறந்த ஒரு நல்லாட்சியை, இரட்டை இன்ஜின் சர்க்கார் ஆட்சியை நாங்கள் கொண்டு வருவோம்.
மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என்று மினிஸ்டர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
அமைச்சர் ரகுபதியை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் அம்னீசியா ப்ராப்ளத்தில் இருக்கிறவருங்க, மறதி நோய் இருக்கும். அதனால அவர் கண் முன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறப் போகிறது, பீகாருடைய வெற்றி என்பது பெரிய அளவுக்கு அவருக்கு பாதிப்பு இருக்கிறது. அவர் மனது அப்படி சொன்னாலும் கூட வெளியில அவர் திமுக வெற்றி பெறும் சொல்லலைன்னா அமைச்சராக இருக்க முடியாது. அவரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி என்பது ஸ்ரீராமரின் ஆட்சி அப்படின்னு சொன்னார். ஸ்ரீராமரை செருப்பால் அடிச்சதை பெருமை பேசக்கூடிய திமுக கயவர்கள் இன்றைக்கு ஸ்ரீராமரை தவறாக பேசினால் தமிழகத்தின் இந்துக்கள் கொதித்தெழுவார்கள், அது திமுகவை சவக்குழிக்கு அனுப்புன்ற பயத்துல இதே அமைச்சர் ரகுபதி சொன்னார், திமுக ஆட்சி என்பது ஸ்ரீராமரின் ஆட்சி. இப்ப ஸ்ரீராமரின் ஆட்சியை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்றால் அப்புறம் எங்க ஸ்ரீரங்கம் அந்த திருக்கோவிலுக்கு முன்னால பெரியார் சிலையை எதற்கு வைத்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை மக்களை எழுப்புறாங்க. அதனால ஈவேராவை போன்ற கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பலாக ஒரு பக்கம் இருந்து கொண்டு இன்னொரு பக்கம் இந்துக்களை ஏமாற்றுவதற்கு திமுக ஆட்சி ஸ்ரீராமர் ஆட்சி என்று ஒரு பக்கம் சொல்லுவது அமைச்சர் ரகுபதி போன்ற அம்னீசியா பிராபலங்கள் உள்ளவர்களுக்குத்தான் பேச முடியும். அதனால் அவர் பேச்சை நாங்கள் ஒரு பெரிய பொருட்டை எடுத்துக் கொள்வதில்லை. அது நகைச்சுவை காமெடி சீன் அப்படின்னு நாங்கள் தள்ளி விட்டுட்டு போயிடுவோம்.